இன்றைக்கி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்க இடங்கள், அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்க கதைகளையும் நம்ம பார்க்கலாம். மலேசியாவில் இப்போ அப்படின்ற இடத்துல பிரிட்ஜ் மெமோரியல் கிளாக் டவர் தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இது பத்தொம்போதாம் நூற்றாண்டுகளிலே கட்டப்பட்ட ரொம்பவே அழகான ஒரு கிளாக் டவர் தான்.
இங்கே பல
பல வெளிநாட்டவர் சுற்றி பார்க்க வராங்க. இந்த இடங்கள்ல இருக்க பில்டிங் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த இடத்த கிட்ட போய் பார்க்கலாம். இது மரியாதை நிமித்தமாக நினைவுக்காக கட்டப்பட்ட ஒரு கிளாக் டவர் தான். யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா பெராக் மாநிலத்தை சேர்ந்த ஜேம்ஸ் டபிள்யூ அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் குடியிருப்பாளருக்காக அப்போவே கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது டிசம்பரில் டாலர் இருபத்தஞ்சாயிரம் அப்போவே செலவழித்து இவ்வளோ பெரிய டவரை வந்து திறந்து வச்சாங்க. இந்த டவர் நாலு முக்கியமான நற்பண்புகளை சொல்கிற விதமாக கட்டியிருக்காங்க. அது என்னன்னா விவேகம், நீதி, தைரியம், நிதானம் அப்படின்ற நாலு தான். இதில் நாலு சின்ன மணி ஒரு பெரிய மணி இருக்குது. அது ஒளியும் எழுப்பும். அடுத்த ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. இந்த குட்டி பையன் உட்கார்றதுக்கு இந்த இடத்துல இடம் தேடிக்கிட்டே இருக்காரு. பாருங்க, குட்டீஸ் மேலே ஏறிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. இவர் கீழே வந்து உட்கார்றதுக்கு இடம் தேடிக்கிட்டே சுற்றிட்டு இருக்காரு. வேற எங்கேயும் நம்மளுக்கு உட்கார்றதுக்கு இடம் கிடைக்காதுன்னு எல்லா கம்பிகள் சந்து பொந்தெல்லாம் போயிட்டு கடைசியில் தரையில் உட்காந்தாச்சு. இவர் இதை ஃபஸ்ட்டே செஞ்சுருக்கலாம்.
இப்போல உள்ள இன்னொரு இடம் தான் ரொம்பவே அழகான வரலாறு கொண்ட இந்த இடத்த பார்க்கலாம். பல இடங்களை போய் சுற்றி பார்த்து அதுக்கு பின்னாடி இருக்க வரலாறுன்னு எல்லா இடங்களுக்கும் நம்ம போகலாம், சுற்றியும் பார்க்கலாம். ரொம்பவே ரிலாக்ஸாக அதுக்கு பின்னாடி இருக்க வரலாறையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க.
இந்த இடத்த அப்படியே சுற்றி பாருங்க. நான் உட்காந்துருக்க இடத்துக்கு பின்னாடி இருக்க இடம் எவ்வளோ அமைதியாக சொட்டு சொட்டாக நீர் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடம் எப்படி மாறுதுன்னு நான் உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன்.
பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் தான் இந்த நகரம் நல்லா வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முக்கியமான பங்கு இங்கே உள்ள கிண்டா அப்படின்ற ஒரு ஆறு தான். அந்த ஆற்றில் படிந்துள்ள தகர படிமங்கள் தான். தகரம் அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத தெரிஞ்சு இங்கே உள்ள மக்கள் நல்லாவே ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி போயிட்டு இருந்தாங்க.
பின் நாட்களில் இந்த நகரத்துக்கு தீ விபத்து ஏற்பட்டு பயங்கரமான பின்னடைவை சந்திச்சு.
திருப்பியும்
அதே கிண்டான்ற ஆற்று மூலியமாக பயங்கர செல்வ செழிப்பாக அந்த தகரத்தோட பயன்பாட்டினால நிறையவே வளர்ச்சி அடைஞ்சாங்க. இப்படி போயிட்டுருக்க நேரத்தில் தகரத்துடைய விலை ரொம்ப கம்மியானதுனால மக்கள் வெளியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு தேடி போக ஆரம்பித்தாங்க. அப்போது இதை வந்து டூரிஸ்ட் மயமாக்கி நிறைய இடங்களை உருவாக்குனாங்க. மெயினாக டூரிஸ்ட்டுக்கான இடங்கள் இங்கே நிறையா பார்க்க முடியும். அது மூலியமாக இந்த நகரங்களுக்கு நல்லாவே மறு வருமானம் வந்து வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு பெரிய நகரமாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ நல்லாவே வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் இதுவும் ஒன்று தான்.
குனுங் லாங் இந்த இடத்துக்கு பேர். இது வந்து ஒரு பார்க் மாதிரி, ஒரு அஞ்சு நிமிஷம் அளவில் ஒரு போட்டிங் மாதிரி. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு நம்ம வந்து வந்துடுவோம். சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். குழந்தைங்க விளையாடுறதுக்கு இடம், ஃபோட்டோ ஷூட்ஸ். இங்கே நிறைய திருமணம் ஆன தம்பதிகள், ஆ ஆக போகிற தம்பதிகள் எல்லாம் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. நிறைய காதலர்கள் வராங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமா வந்து இது இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு இடங்களுமே நம்ம நின்று புகைப்படங்கள் எடுக்கிறதுக்கான அமைப்புகளாக தான் நம்ம பார்க்க முடியும். ரொம்ப ரிலாக்ஸாக வேணும்னா வாக்கிங் நடந்தோன்னா நடந்துகிட்டே இருக்கலாம். அவ்வளோ பெரிய இடம். நல்ல கார்டனிங் வந்து பண்ணியிருக்காங்க. பசுமையாக இருக்குது. காற்று ரொம்பவே நல்லா இருக்குது. ஆறு, நம்ம பார்த்த ஆறு பார்க்க முடியுது. சுற்றி மலைகள், அப்படியே அப்பப்போ லைட்டாக சாரல் வந்துட்டு போகுது அப்படின்னு பசுமை நிறைஞ்சு ஒரு சூப்பரான ரிலாக்ஸான ஒரு ஈவினிங் டைமுக்கு நம்ம வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான பிளேஸ். உட்காந்துருந்த இடத்துக்கு பின்னாடி சொட்டு சொட்டாக தண்ணீர் வடிஞ்சிச்சு இல்லையா, பார்த்துக்கோங்கன்னு சொன்னல, அந்த இடத்துல இருந்து தான் இப்போ இவ்வளோ தண்ணி வந்து கொட்டுது. அவ்வளோ நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு, எப்படி இப்படி திடீர் மழை, அதுவும் இவ்வளோ தண்ணி கொட்டுற அளவுக்கு அப்படின்னு நாங்கள் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தோம்.
ஹோட்டலுக்கா? இந்த ஹோட்டல் இல்ல, வேற ஹோட்டலுக்கா?
ஒரு பக்கம் மழை, பயங்கரமான பசின்னு இருந்த எங்களுக்கு ஒரு ஹோட்டல் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. லக்கிலி அங்கே எல்லாமே நல்லாவும் இருந்தது.
உங்களுக்கு இது போல் வீடியோஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.